ஆத்ம வணக்கம் ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம் அவர்கள் அருளிய மனதின் பல மாற்றங்களும் விஷ்ணுவாகும் என்றும் சக்தியாகும் என்றும் ஜலமாகும் என்றும் சுக்கிலமாகும் என்றும் கற்பித்தீர்கள் அல்லவா ஒரே பொருளைத்தானே இவ்விதமாக மாறி மாறி சொல்வதன் காரணம் என்னவாகும் அது ஒரே பொருளே ஆகும் அதற்கு சந்தேகமில்லை எனில் அதற்கு பல மாற்றங்கள் உண்டாவதால் பல பெயர்களும் உண்டாவதாகும் அது எப்படி என்றால் அக்ஷரமாய் தானாயிருக்கின்ற பொருள் ஆகாசமான வெளியாகியது அந்த வெளியாயிருக்கின்ற ஆகாசத்திற்காகவும் சதாசிவன் என்று சொல்லுவது அதாகும் தானாயிருக்கின்ற ஜோதி அந்த ஜோதியாயிருக்கின்ற தனக்கு சலனம் உண்டானதற்கு ஜீவன் என்று சொல்லுகிறோம் அந்த ஜீவனாகும் ஆத்மாவாய் சைதன்யமாயிருக்கின்றது அதாகும் தேகம் அந்த தேகத்திலிருந்து ஆவியாய் வியர்வையாய் அக்னி சொருபமாகிய சுக்கிலம் உண்டாகின்றது அந்த சுக்கிலமாகும் மனம் அது ஜலாம்சமாகும் அதாகும் விஷ்ணு அதற்காகும் சக்தி என்று சொல்லுவது அதனால்தான் சக்தியில் இருந்து சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் உண்டாவதென்றும் சொல்லுவது சக்தி இல்லாவிட்டால் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் உண்டாவதில்லை அந்த சக்தி சுக்கிலமாகும் இல்லை என்றால் யாதொரு சிருஷ்டியும் உண்டாவதில்லை அந்த சுக்கிலமாயிருக்கின்ற ஸ்வேதமாகும் பிரம்மாண்டம் மனதின் பல பெயர்களும் தொடரும் ஆத்மவனக்கு